சோசியல் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தொடர்ந்து பவுல் கொரிந்தியருக்கு எழுதின முதல் திருமுகத்தை வாசித்து கொண்டே வருகிறோம். இதில் ஏழாவது அதிகாரத்தை தான் பார்த்து கொண்டே இருக்கிறோம். சபைக்குள்ளே இருக்கிற இந்த அசுத்தமான காரியங்களுக்காக சபை மக்கள் வந்து பவுலுக்கு லெட்டர் எழுதியிருக்கிறாங்க. அதுக்கு ரிப்ளையா பவுல் வந்து என்னெல்லாம் பண்ணலாம் அப்படின்னு சில சஜஷன்ஸ், ஒழுக்கமாக வாழுகிறதற்கான சில வழிமுறைகளை சொல்லிக்கொண்டே வருகிறார். அப்போ சொல்லும்போது சொல்லுகிறார் பதினெட்டாவது வசனத்துல, ஒருவன் விருத்த சேதனம் பெற்றவன் பெற்றவனாய் அழைக்கப்பட்டிருந்தா, நான் பிறக்கும் போதே யூதனாக இருந்து இல்லை இஸ்ரவேலனாக இருந்தா எட்டாவது நாளில் விருத்த சேதனம் பண்ணிடுவாங்க ஆண் பிள்ளைகளுக்கு. நீ பிறக்கும் போதே விருத்த சேதனம் பட்ட பட்ட பட்டவனா இருக்க, அப்ப நான் விருத்த சேதனம் இல்லாதவனா வாழ போறேன் அப்படின்னு நீ நினைக்காத. அதாவது இந்த இஸ்ரவேலை தாண்டி எனக்கு வந்து இங்க பங்கு இல்லை, நான் வந்து தேவனை அறியாத கூட்டத்து கூட போறேன் அப்படின்ட்டு உன்னுடைய அடையாளத்தை நீ மாத்திக்க ட்ரை பண்ணாத. ஒருவன் ஒருவேளை பிறக்கும் போதே விருத்த சேதனம் இல்லை, அவன் வந்து தேவனை அறியாத புறஜாதியார் அப்படின்னா நீ விருத்த சேதனம் பெறணும்னு விரும்பாத. ஏன்னா இதுக்கு முன்னாடி தான் விருத்த சேதனம் பெறணும். அதாவது தேவனுடைய பிள்ளைகள் உடன்படிக்கை, அது அது வந்து it's a covenant. ஆனா இப்போ அப்படி கவனன்ட் இல்லை. நீ விருத்த சேதனம் பெறலையா பரவாயில்ல, அவங்கெல்லாம் தேவனை தேவனுடைய பிள்ளைகள் என்று சொல்லப்படுகிறவங்கெல்லாம் விருத்த சேதனம் பண்ணியிருக்காங்களே, நானும் விருத்த சேதனம் பண்ணணும்னு நினைக்காத, அப்படி பண்ண வேண்டாம் அப்படிங்கிறாரு. விருத்த சேதனமோ விருத்த சேதனம் இல்லையோ ரெண்டுமே ஒண்ணும் இல்லப்பா அப்படிங்கிறாரு. எது முக்கியம்னா தேவனுடைய கற்பனைகளை கை கொள்ளுகிற காரியமே முக்கியம். அப்போ நம்மளுக்கும் இதுதான் கர்த்தர் சொல்ல வருகிறார் பவுல் மூலமாக. அதாவது நிறைய ப்ரொசீஜர்ஸ் இருக்கு இல்லையா? அதாவது பைபிள்ல சொல்லப்பட்ட ப்ரொசீஜர்ஸே நிறைய இருக்கு. முழுக்கு ஞானஸ்தானம் இருக்கு, அந்நிய பாஷையின் அடையாளமாகிய பரிசுத்த ஆவியானவரின் நிறைவு இருக்கு, ஆஹ் பொட்டு வைக்க கூடாதுன்னு இருக்கு. அப்புறம் சில சிலர் வந்து வெள்ளை உடை அணிவதை ரொம்ப விரும்பி செய்வாங்க. இதெல்லாம் அவங்க அவங்க விருப்பம். ஆனாலும் இதை வைத்து நம்ம என்ன செய்யக்கூடாது, ஆஹ் ஒருவர் வந்து தேவனுக்குரியவர் அப்படின்னு நம்ம அடையாளப்படுத்தவே கூடாது அப்படிங்கிறார். நம்ம கேட்போம்ல, ரட்சிக்கப்பட்டுட்டீங்களா, அபிஷேகம் பெற்றுட்டீங்களான்னு. இது வந்து ஒரு குவாலிஃபிகேஷன் கிடையாது. ஒவ்வொருத்தரும் தேவனை தேவனுடைய கற்பனைகளை தொழுது கொள்ளுகிறது தான் குவாலிஃபிகேஷன் அப்படின்னு சொல்ல வருகிறார். அவனவன் தான் அழைக்கப்பட்ட நிலைமையிலேயே நிலைத்திருக்க கடவன். உன்னை எப்படி கூப்பிட்டுருக்காரோ அப்படி இருப்பா. அடிமையாய் அழைக்கப்பட்டிருந்தால் கவலைப்படாதே, நீ சுயாதீனமாக கூடுமானால் அதை நலம் என்று அனுசரித்துக்கொள். கர்த்தருக்குள் அழைக்கப்பட்ட அடிமையானவன் கர்த்தருக்குள் சுயாதீனமாய் இருக்கிறான். அப்படியே அழைக்கப்பட்ட சுயாதீனனும் கிறிஸ்துவனுடைய அடிமையா இருக்கிறான். நான் பிறக்கும் போதே ஏழை, நான் பிறக்கும் போதே நோயோட பிறந்துட்டேன், நான் பிறக்கும் போதே மற்றவங்களுக்கு கீழே நான் வந்து மற்றவங்களால ஆஹ் ஒடுக்கப்படுகிற ஒரு நிலைமையில தான் இருக்கிறேன்னு. ஒருவேளை கீழான ஒரு நிலைமையில இருக்கிறியா, நீ வந்து ஆஹ் உன்னுடைய நிலைமையை குறித்து நீ உனக்குள்ள மகிழ்ந்து களி கூறு. நீ உன்ன ஒருவேளை நீ வந்து முன்னேறிட்ட, சுயதினம் அடைஞ்சிட்ட, நீ நோயிலிருந்து வெளியே வந்துட்ட அப்படின்னா சந்தோஷம். ஆனா நீ இருக்க இருக்கிற நிலைமையை குறிச்சு வருத்தப்படாத, கவலைப்படாத. அடிமையாய் நீ அழைக்கப்பட்டிருந்தால் கவலைப்படாதே அப்படிங்கிறாரு. இது ரொம்ப முக்கியம், நம்ம எல்லாருமே தெரிஞ்சுக்க வேண்டியது. நம்ம நம்மளுடைய சூழ்நிலை எப்படிப்பட்ட சூழ்நிலையா இருக்கோ அதை மன ரம்மியமா ஏற்றுக்கொள்கிற மனது தான் இருக்கிறதுலே the best medicine. மன ரம்யமும் நித்திய விருந்து. ஐயோ, நான் அப்படி படிச்சிருந்தா அந்த வேலைக்கு போயிருப்பேனே, நான் மட்டும் எங்க வீட்டுல சொல்லியிருந்த அந்த மாப்பிள்ளையை கல்யாணம் பண்ணியிருந்தா யூஎஸ்ல செட்டில் ஆயிருப்பேனே, நான் மட்டும் கொஞ்சம் அவசரப்படாம இருந்திருந்தா இந்த வேலை எனக்கு பறி போகாம இருந்திருக்குமே இப்படின்ட்டு நம்ம முடிஞ்சு போன நம்ம வாழ்க்கையில இடமே பெறாத சில காரியங்களை குறித்து ரொம்ப யோசிப்போம். அப்படி செஞ்சு இப்படி பண்ணி அப்படி பண்ணி இப்படி ஆயிரணும் அப்படிலாம் நம்ம நிறைய பிளான் பண்ணுவோம். ஆனா கர்த்தர் சொல்றாரு, இப்ப என்ன நிலைமையில இருக்கியோ அதுல நீ சந்தோஷமா திருப்தியா இரு, கவலைப்படாத. ஒருவேளை நீ மா மாற வேண்டிய சூழ்நிலை தேவன் எனக்கு ஏற்படுத்தானா சந்தோஷமா ஏற்படுத்திக்கோ. அடுத்ததுதான் ரொம்ப சூப்பரா இருந்துச்சு. கர்த்தருக்குள் நீ அடி அழைக்கப்பட்ட அடிமையானவன் கர்த்தருடைய சுயாதீனமாய் இருக்கிறான். நான் கர்த்தருக்கு அடிமை அப்படின்னா நான் தான் சுயாதீனம் உள்ளவன். ஒருவேளை அதே போல சுயாதீனம் உள்ளவன் கர்த்தருக்கு அடிமை. அதாவது நான் எந்த நிலைமையில அழைக்கப்பட்டிருந்தாலும் நான் தேவனுக்குரியவன் அப்படிங்கிறது தான் இந்த இருபத்தி ரெண்டாவது வசனம் சொல்லுது. நீங்கள் கரையத்திற்கு கொல்லப்பட்டீர்கள், மனுஷனுக்கு அடிமைகள் ஆகாதிருங்கள். அதனால தேவன் தன் சொந்த ரத்தத்தினால உன்னை மீட்டிருக்கிறாரு, மனுஷனுக்கு அடிமை ஆகாதீங்க. இது எதுக்கு சொல்றாருன்னா, நீ வந்து கல்யாணம் பண்ணேன்னா உன் புருஷனுக்கு நீ வந்து உன் சரீரம் நீ அவங்களுக்கு அடங்கி இருக்கணும். ஒரே ஒரு கணவன் ஒரு புருஷனை ஒரு மனைவிக்கு அடங்கி இருக்கணும், திருப்திப்படுத்தணும், அவங்களுக்கு வந்து க செய்ய வேண்டிய கடமையெல்லாம் செய்யணும். ஆனா நீ கர்த்தருக்குரியவனா இருக்கும்போது நீ சுயாதீனம் உள்ளவன், you are a free free person. நீங்க கரையத்திற்கு கொல்லப்பட்டீங்க, அதனால மனுஷனுக்கு அடிமையாக ட்ரை பண்ணாதீங்க. அதாவது இந்த இந்த மாமிசத்திற்குரிய வலைக்குள்ள சிக்கி கொள்ளாதீங்கிற இந்த இதுல வந்து இதை சொல்றாரு. சகோதரரே, அவனவன் தான் அழைக்கப்பட்ட நிலைமையிலேயே தேவனுக்கு முன்பாக நிலைத்திருக்க கடவன். இது எத்தனை மூணாவது தடவை சொல்றாரு. இதுல பாத்தீங்கன்னா பதினேழாவது வசனத்துல சொல்றாரு, இருபதாவது வசனத்துல சொல்றாரு, இருபத்தி மூணாவது வசனத்துல சொல்றாரு. நீ எப்படி அழைக்கப்பட்டிருக்கியோ நீ அப்படி இரு. ஒருவேளை நீ திருமணம் பண்ண வேண்டான்னு நீ ஆரம்பத்துல நினைச்சு இப்ப வயசாயிடுச்சு இப்ப பண்ணலாம் அப்படின்னு நினைக்காது. நீ ஆரம்பத்திலே முடிவு பண்ணல, அப்படி இருந்துக்கோ அப்படிங்கிறாரு. சகோதரரே, அன்றியும் கன்னிகைகளை குறித்து கர்த்தரால் எனக்கு கட்டளை இல்லை, அதை பத்தி எனக்கு தெரியாதுன்னு சொல்லிட்டு, ஆகிலும் நான் உண்மை உள்ளவனாய் இருக்கிறதற்கு கர்த்தரால் இரக்கம் பெற்று என் அபிப்பிராயத்தை தெரியப்படுத்துகிறேன். ஆனா அது ஓப்பனா சொல்றாரு, இது என்னுடைய சுய அபிப்பிராயம், இது தேவனுக்குள்ளது இல்லைங்கிறத இதுல கரெக்டா ஏற்கனவே பன்னிரெண்டாவது வசனத்திலே மென்ஷன் பண்றாரு, இப்போ இருபத்தி அஞ்சாவது வசனத்திலே மென்ஷன் பண்றாரு.
ஆஹ் இப்போ வந்து திருமணம் முடித்தா சரீரத்துல நிறைய உபத்திரவத்தை வந்து ஒரு கணவனோ மனைவியோ சந்திக்க வேண்டியது இருக்கும். அதனால நீங்க திருமணம் பண்ணாம இருக்கிறதே நல்லது. மனுஷனுக்கு விவாகம் இல்லாமல் இருக்கிறதே மனுஷனுக்கு நலமா இருக்கும். ஆஹ் ஒருவேளை நீ வந்து இப்போ இப்போ எனக்கு கல்யாணம் ஆகி ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு, இனி நான் எப்படி வந்து இந்த கட்டில இருந்து வெளியே வரலாம் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தோம்னா அதுக்கு சொல்றாரு, நீ மனைவியோடைய கட்டப்பட்டிருந்தால் அவிழ்க்கப்பட வகை தேடாதே. அதே போல நீ மனைவி இல்லாதவனா இருந்தால் மனைவியை தேடாதே. அப்போ இது எல்லாமே எதை குறித்து தான் சொல்றாரு, இந்த கணவன் மனைவி ரிலேஷன்ஷிப்பு, இதுல எப்படி ஒழுக்கமா வாழலாம், சுயமா ஒழுக்கமா வாழ முடியுதா, அப்படி வாழ முடியலன்னா கல்யாணம் பண்ணிக்கோ, கல்யாணம் பண்ணா திரும்ப பிரியாத, அவங்க பிரிஞ்சு போனா போகட்டும், நீ சமாதானத்தோட இரு, அவங்க பிரிஞ்சு போயிட்டாங்கன்னு நீ மறுபடியும் திருமணம் பண்ணணும்னு நினைக்காத, நீ கர்த்தருக்குரியவன், நீ ஒரு மனுஷனுக்கு அடிமையாகணும்னு ட்ரை பண்ணாத அப்படின்ட்டு இந்த ஒழுக்கமாக வாழக்கூடிய எல்லா வழிமுறைகளையும், அதாவது டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, இப்படி எல்லா சின்ன சின்ன நுணுக்கங்களையும் பவுல் வந்து சொல்லிக்கிட்டே இருக்கிறாரு. நீ விவாகம் பண்ணாலும் பிரச்சனை இல்லை, கன்னிகை விபச்சா என்னது விவாகம் பண்ணாலும் பாவம் இல்லை, ஆனாலும் அப்படிப்பட்டவர் சரீரத்திலே உபத்திரவப்படுவார்கள், அதற்கு தப்பிக்கணும்னா நீ என்ன செஞ்சுக்கோப்பா, இந்த திருமணம் எல்லாம் பண்ணாம இருந்துக்கோ அப்படின்னு சொல்றாரு. இரு இனி வரும் காலம் குறுகினதானபடியால் மனைவிகள் உள்ளவர்கள் மனைவிகள் இல்லாதவர்கள் போலவும், அழுகிறவர்கள் அழாதவர்கள் போலவும், சந்தோஷப்படுகிறவர்கள் சந்தோஷப்படாதவர்கள் போலவும், கொள்ளுகிறவர்கள் கொள்ளாதவர்கள் போலவும், இவ்வுலகத்தை அனுபவிக்கிறவர்கள் அதை தகாத விதமாய் அனுபவியாதவர்கள் போலவும் இருக்க வேண்டும். இவ்வுலகத்தின் வேஷம் கடந்து போகிறதே. அதாவது கடைசி நாள் வந்துடுச்சு, எல்லாருக்கும் அவங்க அவங்க காலத்திற்கான டைம் வந்து நெருங்கிடுச்சு. இனி இருக்கிறத நினைச்சு ரொம்ப பெருமைப்பட்டுக்காதீங்க. எனக்கு மனைவி இருக்கு, எனக்கு பிள்ளைகள் இருக்கு, எனக்கு சொத்து இருக்கு இப்படின்னு இருக்கிறத உங்க கண்ணுக்கு தெரிகிறதெல்லாம் பார்த்து திருப்தி அடையாதீங்க. இருக்குன்னா இது இல்லாதவங்க போல நினைச்சுக்கோங்க. அதாவது அழுகிறவர்கள் அழாதவர்களை போல, இனி அழுது என்னாக போகுது அப்படிங்கிறது போல. இது எல்லாமே எதுக்கு சொல்றாருன்னா, ஏன்னா இவ்வுலகத்தின் வேஷம் கடந்து போகிறது. இதெல்லாம் அந்த உலகத்துல கொஞ்ச கால உறவுகளுக்காக நம்ம ஏற்படுத்தி கொண்டது. இது எல்லாமே கடந்து போய்கொண்டே இருக்கிறது. நீங்கள் கலை கவலையற்றவர்களாய் இருக்க விரும்புகிறேன். விவாகம் இல்லாதவன் கர்த்தருக்கு எப்படி பிரியமாய் இருக்கலாம் என்று கர்த்தருக்குரியவைகளுக்காக கவலைப்படுகிறான். உண்மைதானே? விவாகம் பண்ணினவன் மனைவிக்காகவோ ஒரு மனைவி கணவனுக்காகவோ இப்படி வந்து அவங்க வந்து எதையாவது அவங்கள பண்ணி இம்ப்ரெஸ் பண்ணணும், கணவனை சந்தோஷப்படுத்தணும், ஏதாவது அவங்களுக்கு பிரியமா ஏதாவது நடந்துக்கணும்னு அவங்கள எப்படி பிரியப்படுத்தலான்னே யோசிச்சுக்கிட்டு இருப்பாங்க. அதனால நீங்க கல்யாணம் பண்ணாமலே இருக்கிறது நல்லது அப்படிங்கிறார். அவர் வந்து தன்னுடைய ஸ்டாண்டு, தான் எப்படி இருக்கிறாரோ அதை வந்து நிறைய டைம் ப்ரொஜெக்ட் பண்றாரு. ஆனாலும் உன் விருப்பம்பா, நீ கல்யாணம் பண்ணாலும் தப்பு இல்லப்பா அப்படின்ட்டு அந்த கொரிந்து பட்டணத்திற்கு ஃபுல்லாக டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்றாரு. இதுக்கப்புறமும் ஆஹ் இதுக்கப்புறமும் ஒரு பத்து வசனங்களுக்கு மேலே இருக்கு. நம்ம வந்து அடுத்த இதில் இது வந்து பார்ப்போம். ஆஹ் இது வந்து கொரிந்து பட்டணத்துக்கு எழுதுறதாக இருந்தாலும் இப்போ கடைசி காலத்துல வாழ்கிற நமக்கும் இதை சொல்றார். பொதுவாகவே திருமணம் பண்ணலை அப்படின்னா அது ஒரு பெரிய குத்தமாக தானே நம்ம பார்ப்போம். இல்லை ஃபாதர் சிஸ்டர்ஸாக போகிறவங்கள வந்து நம்ம வந்து உற்சாகப்படுத்தி அவங்களுக்கு நம்ம கண்ணியமும் க கனமும் வந்து கொடுப்போம். ஆனால் பவுல் திருமணம் ஆகலையா, நீ பண்ணாம இருந்துட்டா ரொம்ப நல்லது அப்படின்ட்டு அதோடைய வேற ஒரு சைடு இது வரைக்கும் நம்ம இது வரைக்கும் அப்படிலாம் நம்ம பார்த்ததில்ல, அப்படி வந்து அவர் வந்து சொல்ல வருகிறார். ஏன்னா நீ வந்து கர்த்தருக்குரியவைகள்ல நீ கான்சென்ட்ரேட் பண்ணலாம் அப்படின்னு சொல்ல வர்றாரு. இனி இருக்கிறதையும் பார்ப்போம். God bless you.